இந்த ஃபியூஸ் கேரியரோட டாப்பை தூக்கி தூர போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஸ்பீடில் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுங்க. அதாவது இந்த ஃபியூஸ் கட்டில் இருக்கக்கூடிய இந்த தார் இருக்கு இல்லையா, இது உருகி ஊற்றுச்சுன்னா இந்த கட்டையை தூக்கி விட்டுறீங்க, புது கட்டையை போடுங்க, அதான் சேஃப்டியாக இருக்குன்னு சொல்லி சொல்லிப்பேன் நான். இல்லாட்டினா சிங்கிள் ஃபேஸிங் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நான் சொல்லிப்பேன் நான். ஒன்றுங்க, இந்த கட்டை வந்து அந்த வீடியோவில் நண்பர் ஒருத்தர் கமெண்ட்டை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, டாப்பை தூக்கி போகிறதுக்கு முன்னாடி இந்த லெஃப்ட் ரைட்டு சப்ளை ஆனது எவ்வளோ கரண்ட்டாக அது பாஸ் ஆகுது அப்படியே பார்த்துட்டு தான் தூக்கி போடணுங்க, புதுசு மாற்றணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட் சொல்லியிருப்பார். நீங்கள் வேணால் கூட அந்த ஷார்ட் ஸ்பீட் போஸ்ட்டில் போய் நீங்கள் பார்க்கலாம். ஆக்சுவலாக இது தார் உருகி ஊற்றுதுன்னா இந்த ரெண்டு பீஸில் லிங்க் சரியாக இல்லை, அதெல்லாம் அவுட் ஆகி போயிருக்குன்னு சொன்னேன் நான். அடுத்த இந்த இது இருக்கு இல்லையா, இங்கேயும் டெர்மினல் ஃபெயிலியர்னால் கூட ஏற்படலாம். சரிங்க, இதில் போகக்கூடிய ஆம்ஸை நம்மள்கிட்ட கிளாமீட்டர் இருந்தால் செக் பண்ணலாம், அதாவது டெக்ஸி கையில் இருக்கும். கிளாமீட்டரே இல்லாமல் செக் பண்ணோன்னா ஒரே வாய்ப்பு இந்த மீட்ரு போடுவாங்க. இந்த மீட்ரு இருக்கு இல்லையா, இந்த மீட்ரு தான். இந்த மீட்டரில் எப்படி ஆம்பியர் பார்க்கணும் அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோங்க. இதோட ஆம்ஸை பார்க்குறதுக்கு ஜஸ்ட் எந்த மீட்டராக இருந்தாலும் ஈவி மீட்டரில் த்ரீ ஃபேஸ்னாக்க இந்த மாதிரி ரெண்டு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டன் தான் நமக்கு பயன்படும். ஜஸ்ட் அட்டாக்க இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ண ஆரம்பிங்க, ஏதோ ஒரு கட்டத்தில் நமக்கு மீட்டரில் ரீடிங்ஸாக வந்து நமக்கு கிடைக்கும். அது அம்மீட்ரு, அதாவது ஆம்ஸ் எவ்வளோ போகுது பார்க்குறதுக்கு வாய்ப்பு. இங்கே பாருங்கள், அழுத்திட்டு இருக்கானு. இந்த பாருங்கள் வருது B Y R, right okay. பாருங்க, இப்படி அழுத்துறாக்க நமக்கு வந்து நட்டாக்க இப்போ நான் மேலே ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள். இது ஆர் ஃபேஸோட வோல்டேஜ், இது ஒய் ஃபேஸோட வோல்டேஜ், இது பி ஃபேஸோட வோல்டேஜ். அடுத்து ஆர் ஃபேஸில் போகக்கூடிய ஆம்ஸ் ஆனது அது காட்டுது ஒன் பாயிண்ட் டூ செவன் சொல்லிட்டு. அடுத்து ஒய் ஃபேஸோட ஆம்ஸு, அடுத்து பி ஃபேஸோட ஆம்ஸு. இந்த மாதிரி அட்டாக்க ஒவ்வொரு ட்ரிப்பும் ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த ரீடிங்ஸில் நமக்கு வந்து எவ்வளோ ஆம்ஸ் ஆகுது ஒவ்வொரு ஃபேஸுக்கும் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக தெரியும். இந்த மீட்ரு ஓடுதா இல்லையா அப்படிங்கிறத இந்த இடம் இருக்குது பார்த்தியா, கேடபிள்யூஹெச், இது பிளிங்காகி பிளிங்காக எரிஞ்சிட்ருக்கும். அதை கொண்டு மீட்ரு ஓடுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரிங்க, இந்த ஆம்ஸை செக் பண்ணிவிட்டு இந்த ஆம்ஸ் ஆனது இப்போது இது வந்து நட்டாக்க தேர்ட்டி டூ ஆம்ஸ் கொண்ட ஒரு ஃபியூஸ் கட்டை. சரியாங்க, இந்த ஆம்ஸ் ஆனது சிக்ஸ்டீன் டு டுவெண்ட்டி ஆம்ஸ் வரையும் போகலாம் அதிகபட்சமாக. பதினாறுலேருந்து இருபது வரையும் போகலாம். இருபதுக்கு மேலே போகிறது சரியில்லை. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இருபதுக்கு மேலே போணுச்சு சொன்னால் இந்த கட்டையை முப்பத்தி ரெண்டுக்கு பதிலாக அறுபத்தி மூணாவோட மாற்றிக்கலாம். இதோட லோடு இங்கே இந்த இடத்த பொறுத்தவரை லோடு ரொம்ப கம்மி, அதனால் நான் இங்கே மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. வேறு கட்டையை கூட ரொம்ப தெளிவாக இருக்குது பார்த்தியா. சரி ஓகேங்க, இந்த பதிவு மூலமாக எப்படி ஆம்ஸ் செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். நன்றி.